சொல்லுவாங்க. நானே ஹஸ்பண்டும் எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா பவானி வந்து போய்கிட்டு இருக்கோம். நம்ம வீட்டில் மெத்தை வந்து போட்டிருக்கோம் இல்லைங்களா? மெத்தைனா பெட்டில் வந்து போட்டிருப்போம் இல்லைங்களா ஒரு மெத்தை. அந்த மெத்தை வந்து அப்பா வந்து எனக்கும் என் தங்கச்சி ரெண்டு பேத்துக்குமே ஒட்டுக்கா வந்து வாங்கி கொடுத்தாங்க. உழவம் பஞ்சு மெத்தைங்க. அது வந்து வீட்டுக்கே வந்து மெத்தை அந்த உழவம் பஞ்செல்லாம் நம்மக்கிட்ட வெயிட் போட்டு காமிச்சு மெத்தை வந்து போட்டு கொடுத்தாங்க. அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. எனக்கு வந்து கல்யாணம் ஆகி பதிமூணு வருஷம் ஆகுது. இன்னுமே அந்த மெத்தை வந்து எந்த டேமேஜும் ஆகலை, நல்லாவே இருக்குது. புதுசாக வீட்டுக்கு வந்து ஒரு பெ பெட்டூரில் போடுற மெத்தை வந்து வாங்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். அப்புறம் தான் அப்பா கிட்ட வந்து கேட்கும் பொழுது அப்பா தான் வந்து நம்பர் அட்ரஸ் எல்லாமே கொடுத்தாங்க. இங்கேயே போய் வாங்குங்கம்மா, நம்ம வீட்டுக்கே வந்து போட்டு கொடுத்துருவாங்க. அந்த அளவு பஞ்சை வந்து எடுத்துக்கிட்டு வந்து வெயிட் போட்டு காமிச்சு வீட்டுக்கே வந்து நம்ம கண்ணு முன்னாடியே போட்டு கொடுத்துருவாங்க. லைஃபு வந்து நல்லா வரும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, அது வந்து போட்டு கொடுத்தது எனக்கு என் தங்கச்சிக்கெல்லாம் வந்து போட்டு கொடுத்ததெல்லாம் ஞாபகம் இருக்குது. சரி, இருந்தாலும் போய் பார்ப்போம். பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்து வர சொல்லிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நாங்களும் என் ஹஸ்பண்ட் ரெண்டு பேருமே வந்தோம். வந்தால் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இவங்களே மேனுஃபேக்சரிங் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்பாலாம் எங்கள் அப்பா எங்களுக்கு போட்டு கொடுத்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட அப்பா தான் வந்து போட்டு கொடுத்துருப்பாங்க போல். இப்போ அவங்க பையன் வந்து அப்படியே அந்த பிஸ்னஸ் வந்து கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னுமே வந்து வீட்லேயே வந்து கூட போட்டு கொடுப்பாங்க. அது இல்லாமல் டைரெக்டாக அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா பியூரான சுத்தமான உழவம் பஞ்சில் மெத்தை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லா டைப்பான மெத்தையுமே இவங்க கிட்ட வந்து இருக்குதுங்க. குழந்தை பிறந்ததுன்னா குழந்தைங்க வந்து சுச்சு போயிடுவாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்காக சின்னதாக ஒரு பெட்டு ஒரு ரெண்டு மூணு வருஷம் மட்டும் யூஸ் பண்ணுறதுக்காக வாங்குவோம் இல்லைங்களா, அது போல் பெட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உழவும் பஞ்சிலேயே வந்து செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ட்ராவலுக்கு வந்து நம்ம எடுத்துகிட்டு போவோம் இல்லைங்களா, அதுக்கு தனியாக இருக்குது. ஹாஸ்டல்ஸ்க்கெல்லாம் வந்து ஒரு நாலஞ்சு வருஷம் மட்டும் ஹாஸ்டலுக்கு மட்டும் இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி அதுக்கு தனியாக மெத்தைகள் வந்து செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. பேபிக்கெல்லாம் போடுற மெத்தை, ஹாஸ்டலுக்கெல்லாம் போடுற மெத்தை வந்து பார்த்தீங்கன்னா உழவம்பஞ்சு மெத்தையே ஆயிரத்தி அறநூறுவாயிலேயே ஸ்டார்ட் ஆகுதுங்க. நம்ம வீட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் லேயர் டபுள் லேயர் அப்படிங்கிற மாதிரியும் வந்து மெத்தைகள் வந்து போட்டு கொடுக்குறாங்க. சிங்கிள் லேயர் மெத்தை வாங்கும் பொழுது தலவாணி ஃப்ரீ, டபுள் லேயர் மெத்தை வந்து வாங்கும்போது பார்த்தீங்கன்னா தலவாணி மெத்தை வர ரெண்டுமே ஃப்ரீங்க. நீங்கள் ஈரோடு, சேலம், கோயமுத்தூர், திருப்பூர் இந்த மாதிரி இந்த ஏரியாக்குள்ளே இருக்கிறவங்களா இருந்தால் நீங்கள் வந்து சொல்லிட்டீங்கன்னா உங்கள் வீட்டுக்கே வந்து மெத்தை வந்து போட்டு கொடுத்துருவாங்க. பஞ்சு எடுத்துக்கிட்டு வந்து உங்கள் கண்ணு முன்னாடியே கையால் தைச்சு மெத்தை வந்து போட்டு கொடுத்துருவாங்க. அப்படி இல்லை எங்களுக்கு வந்து நீங்கள் அனுப்பிச்சி வச்சிடுங்க போட்டு அப்படின்னு சொன்னால் தமிழ்நாடு முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெலிவரியும் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அமௌண்ட் வந்து கிடையாதுங்க, டெலிவரி வந்து ஃப்ரீ தான். இதை எல்லாத்த விட இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா என்னை பிரமிக்க வைக்கிற மாதிரி இருந்தது. என்னன்னு கேட்டால் நீங்கள் வந்து ஒரு ஐநூறுரூவா மட்டும் பே பண்ணிட்டீங்கன்னா போதும், மெத்தை வந்து உங்கள் வீட்டுக்கே வந்துடும். அவங்க வந்து அனுப்பிச்சி வச்சுருவாங்க. ஃப்ரீ டெலிவரி தான். அந்த மெத்தையோட குவாலிட்டியை நீங்கள் வந்து செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து போட்டுக்கலாங்க. இது வந்து எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது. நீங்கள் எப்படி அப்படி அனுப்புறீங்க அப்படின்னு கூட கேட்டேன். ஆமாங்க, பொருள் வந்து போனதுக்கப்புறம் அவங்க குவாலிட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூட பணம் வந்து போடலாம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. அந்த பியூரான உழவு மஞ்சு அந்த பியூரான மெத்தையை வந்து செய்யும் பொழுது தான் இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டி வந்து கொடுக்க முடியுங்க.
ஐநூறுரூவா பே பண்ணிட்டோம்னா நம்ம வீட்டுக்கு வந்து மெத்தை வந்து வந்துடும். நம்ம அதுக்கப்புறம் குவாலிட்டி எல்லாமே பார்த்துட்டு பேலன்ஸ் அமௌண்ட் வந்து பே பண்ணிக்கலாம். தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெலிவரி இருக்குது. மற்ற மாநிலங்கள் எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து ஒரு இரநூறோ நூற்றி ஐம்பதோ அந்த மாநிலத்துக்கு ஏற்ற மாதிரி அமௌண்ட் வந்து பே பண்ணணுங்க. ஆல் ஓவர் இந்தியா அவங்க எல்லா பக்கமுமே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க சிப்பிங். அவ்வளோ ஒரு குவாலிட்டி சூப்பராக இருக்குதுங்க. அந்த உழவம்பஞ்சு மெத்தை அப்படிங்கிறது நல்லா தெரியுது. அந்த பேக் பெயின் எல்லாம் எதுவுமே வராது. எங்கள் வீட்டில் இருக்கிற மெத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா உழவம்பஞ்சு மெத்தை தான், இவங்க போட்டு கொடுத்தது தான். பேக் பெயின் எல்லாம் எதுவுமே இருக்காது. நல்லா ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீஃபாகவும் இருக்கும். ரிலாக்ஸ்டாக தூங்கலாங்க உழவம்பஞ்சு மெத்தையில் தூங்கும் பொழுது. மெத்தைக்கு வாரண்டி வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் லேயருக்கு ஆறு வருஷம் வந்து கொடுக்குறாங்க. டபுள் லேயருக்கு ஏழு வருஷம் வாரண்டி வந்து கொடுக்குறாங்க. அதோட லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் லேயருக்கு பதினஞ்சு வருஷம் வரைக்குமே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. டபுள் லேயருக்கு இருபது வருஷம் வரைக்கும் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. எங்கள் வீட்டில் போட்ட மெத்தை வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் லேயர் தான். பதிமூணு பதினாலு வருஷம் ஆச்சு. இது வரைக்குமே மெத்தை வந்து சூப்பராக இருக்குதுங்க. ஏசிலையெல்லாம் இலவம் பஞ்சு மெத்தை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணும் பொழுது அது வந்து பார்த்தீங்கன்னா சில்லுன்னு ஆன மாதிரி ஆகிடும் இல்லைங்களா? அது போல் ஆகாமல் இருக்கிறதுக்கு இவங்க வந்து ஸ்ப்ரிங் மேட்ரஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு தேவையான மாதிரி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் மேட்ரஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த மெத்தை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கைத்தையில் தான். கைத்தையில் அவங்க வந்து தைச்சு போட்டிருக்காங்க. அந்த மெத்தையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா எப்போ வந்து அவங்க மேனுஃபேக்சரிங் பண்ணாங்க, எவ்வளோ பஞ்சு வந்து வச்சுருக்காங்க, என்ன காட்டு, சைஸ் என்ன, வாரண்டி டேட்டு, அந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கியூஆர் கோடை வந்து ஸ்கேன் பண்ணாவே எல்லா டீட்டெயில்ஸும் வந்துடும். அது போல் வந்து கொடுத்துருக்குறாங்கங்க. நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணுற மெத்தை தான். அதில் இவ்வளோ விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே அங்கே போனதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுது. நார்மலாக இரும்பு கட்டலுக்கு போடுற மாதிரி மெத்தைகளும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மரக்கட்டலுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிங் சைஸு, குயின் சைஸுன்னு எந்த மாதிரி வேணாலும் சைஸ் வந்து போட்டுக்கலாம். அந்த மாதிரி மெத்தைகளும் முப்பது வருஷமாக இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பாரம்பரியமாக வீட்டில் வந்து செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வரலைனாலும் அவங்களே வந்து செஞ்சு கொரியரும் வந்து அனுப்புவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய குயின் சைஸ், கிங் சைஸ் பெட்டுக்கெல்லாம் வந்து போடுற மாதிரியான மெத்தைகளுங்க. மெத்தை கொடுக்கும் பொழுது தளவாணியும் வந்து ஃப்ரீயாகவே கொடுக்குறாங்க. அதாவது பெரிய மெத்தை வந்து வாங்கும் பொழுது அந்த மெத்தைக்கு ஏற்ற மாதிரி சைஸ் வந்து ரெண்டு அல்லது மூணு தளவாணி வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. இல்லை எனக்கு உழவம் பெஞ்சு தளவாணி மட்டும் போதும் அப்படின்னு சொன்னீங்கனாலும் முந்நூறுவாயிலிருந்து நானூற்றி ஐம்பது ரூபாய்க்குள்ள அந்த சைஸ்க்கு ஏற்ற மாதிரி அந்த வே உழவு பஞ்சோட வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி மெ தளவாணி ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வேரி ஆகுது. ஆனால் முந்நூறுவாயிலிருந்து நானூற்றி ஐம்பது ரூபாய்க்குள்ள சுத்தமான உழவம் பெஞ்சு தளவாணியும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கொடுத்துட்றாங்க. சாதாரணமாக வீட்டில் இருக்கக்கூடிய அந்த துணி வச்ச தலவாணி, நார்மலான பஞ்சு வச்ச தலவாணிலாம் தலை வச்சு படுத்தோம்னா தலை வந்து ஒரு மாதிரி பிடிச்சிக்கிற மாதிரியே இருக்கும். கழுத்து வந்து பார்த்தீங்கன்னா பெயினாகவே இருக்கும். ஆனால் இது போல் வந்து உழவம் பஞ்சு தலைவாணியில் தலை வச்சு படுக்கும் பொழுது அந்த பெயின் எல்லாம் எதுவுமே இருக்காதுங்க. எனக்கு இங்கே இருந்ததுலேயே ரொம்ப ரொம்ப பிடிச்சது இந்த ஸ்ப்ரிங் மேட்ரஸ் தான். அப்படியே படுத்துறோமா அவ்வளோ ஒரு ரிலாக்ஸ்டாக இருக்குது. என்னோட வெயிட்டுக்கு நானே மேலே ஏறி குதிக்கிறேன் பாருங்க. அப்படியே குதிச்சனாலும் நின்னனாலும் கரு மறுபடியும் அதே சைஸ்க்கு வந்து வந்து நின்றுக்குது. குட்டீஸ் எல்லாம் ஏறி குதிச்சாலும் எந்த பிரச்சனையும் வராது. இதனுடைய அகலம் பாருங்க எந்த அளவுக்கு சைஸ் வந்து பெருசாக இருக்குதுன்னு.
அந்த ஸ்ப்ரிங் மேட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறுரூவாயிலிருந்து ரேட் வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. கிங்கு குயினு ரெண்டு சைஸ்க்கும் நீங்கள் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். நார்மல் இரும்பு பெட்டுக்கு வேணும்னாலும் வாங்கிக்கலாங்க. ஸ்ப்ரிங் மேட்ரஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க புதுசாக இப்போ வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸ்ப்ரிங் மேட்ரஸ் வந்து எல்லா பக்கமும் இருக்கும். ஆனால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா இலவம் பஞ்சு வந்து இருக்காது. இப்போ இலவம் பஞ்சுலேயே ஃபஸ்ட் டைம் காலத்துக்கு ஏற்ற மாதிரி இவங்க வந்து மாற்றி கொண்டு வந்திருக்காங்க. சூப்பராகவே இருக்குது. நான் எதுக்கும் ஒரு மெத்தை எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலான்னு பார்த்தேன். நல்லா பஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா உள்ள நிறைய வச்சு இது பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. உங்கள் வீட்டில் சோஃபாவெல்லாம் இருக்குது, மர சோஃபாவாக இருந்தாலும் சரி இரும்பு சோஃபாவாக இருந்தாலும் சரி, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உழவும் பஞ்சில் இது போல் வந்து தைச்சு போடணும், மெத்தை வந்து தைச்சு போடணும். நீங்கள் அந்த சைஸ் வந்து சொன்னீங்கனாலும் சோஃபாக்கும் கூட வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து தைச்சு கொடுப்பாங்க. வெளியில வந்து இவங்களோட மேனுஃபேக்சரிங் இடம் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு வந்தோம். இதுதாங்க அந்த உழவம் பஞ்சு காய், அதுலேருந்து எடுத்து உழவம் பஞ்சை வந்து எடுத்து டைரெக்டாக வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த உழவம் பஞ்சில் இருக்கிற கொட்டையெல்லாம் வந்து எடுத்துடுறாங்க. எடுத்துட்டு அந்த பஞ்சை மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா மெத்தையெல்லாம் செய்கிறதுக்கும் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. செம்மையாக இருக்குது பாருங்க. இப்படி வந்து பஞ்செல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதெல்லாம் க்ளீன் பண்ணி ப்ராசஸ் பண்ணிட்டு மெத்தை வந்து இப்படி வந்து தைச்சிக்கிட்டு இருக்காங்க. டைரெக்டாக கையிலேயே தான் தைக்கிறாங்க பாருங்க. பாக்ஸ் பாக்ஸாக போட்டு தைச்சிக்கிட்டு இருக்காங்க. நான் வந்து நினச்சேன் தலவாணிக்கு உர போடுற மாதிரி அப்படியே அந்த மெத்தை உரைக்குள்ள எல்லா அந்த உழவு பஞ்சையும் போட்டு தைச்சிருவாங்க அப்படின்னு. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. இப்படி ஒரு பாக்ஸ் வந்து போட்டுட்டாங்கன்னா அந்த ஒரு பாக்ஸை ஃபுல்லாகவே தைச்சு முடிச்சிடுறாங்க. தைச்சு முடிச்சுட்டு மறுபடியும் இன்னொரு பாக்ஸ்க்கு வந்து பஞ்சு வந்து போட்டு அதை தனியாக வந்து தைச்சிக்கிட்டு இருக்காங்க.